இரவு ஜெபம் நடக்கும். அந்த இரவு ஜெபத்தில் அந்த பிரசங்கியாளர் பிரசங்கத்தை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். ஏன் அப்படின்னா, அவருக்கு முன்னாடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கேட்குற மாதிரியே இருப்பாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. உண்மையாகவே அவங்கள உற்சாகப்படுத்தி எழுப்பி அவர் பிரசங்கம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஒரு முறைலாம் இரவு ஜெபம் நடந்துட்டு இருக்கப்போ அவர் சொல்கிறாரு, சங்கீதம் நூற்றி அறுபத்தி நாலு எட்டு வாசிங்க அப்படின்ட்டார். உடனே அத்தனை பேரும் என்ன செய்கிறாங்கன்னா வேகமாக தேடுறாங்க. மொத்தமே சங்கீதம் நூற்றி ஐம்பது தான் இருக்குது, ஆனால் நூற்றி அறுபத்தி நாலு வேகமாக தேடுறாங்க. இதில் ஒரு பெரிய காமெடி என்னென்னா, ஒருத்தர் எடுத்து வாசிச்சிட்டார். எப்படி வாசித்தாருன்னு பார்த்தா அதுதான் பரலோகத்தின் வெளிப்பாடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் சில நேரங்களில் ஜனங்களை உற்சாகப்படுத்துறதற்கு நம்ம சில கதைகளை என்ன செய்ய வேண்டியது இருக்குது, சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அது முக்கியமாக இரவு ஜெபத்தில் நானே பிரசங்கம் பண்ணும்போது சில சிரிப்பான கதைகளை சொல்லி ஜனங்களை உற்சாகப்படுத்துறது வழக்கம். சபைகளில் சாட்சி நேரம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. உண்மையாகவே அந்த சாட்சி நேரம் அநேக சபையில் அழுகை நேரமாக தான் இருக்கும். ஒப்பாரி நேரம். அதாவது ஒரு விசுவாசி எந்திரிச்சு நின்று ஒரே அழுகை சாட்சியில். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, போன வாரம் என் கணவர் குடிச்சிட்டு வந்து என்னை ஓங்கி மிதிச்சிட்டார் பாஸ்டர், என் பிள்ளைகள்லாம் கீழ்ப்படுகிறது இல்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, இப்படியே ஒப்பாரி வச்சு அந்த விசுவாசி சாட்சி ஆகுது. இதை புதுசாக வந்து கேட்குற விசுவாசி, ஆத்தாடி பத்து வருஷமாக வர விசுவாசியை எந்த அழுகு அழுகுதே, இனிமேல் நம்ம இந்த சர்ச்சுக்கு வரக்கூடாதுன்னு ஓடிடுவாங்க. சாட்சினா என்ன? அது கேட்கிறவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். தேவனை மகிமைப்படுத்துகிறதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். ஒரு சபையில் இப்படி தான் சாட்சி நேரம். ஒரு அம்மா எந்திரிச்சு வேகமாக முக்காடை போட்டுட்டு மூணு அல்லேலுயா சொல்லிச்சான். அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயான்னு. ரெண்டு வருஷமாக தீராத பிரச்சனை தீந்துருச்சு. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போகிறேன். ரெண்டு வருஷமாக எனக்கு பயங்கர நெஞ்சு வலி. நானும் எல்லா டாக்டர்கிட்டையும் போய் பார்த்துட்டேன், ஒன்றும் கேட்கல. ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அதிகாலை நேரத்தில் எனக்கு ஒரு தரிசனம், அதாவது கனவை தரிசனமாக மாற்றிட்டாங்க. எனக்கு ஒரு தரிசனம், ஒரு அழகான கோழி கூண்டையும் அந்த கோழி கூண்டுக்குள்ளே இருக்கிற ஒரு முட்டையையும் கர்த்தர் எனக்கு காட்டி கொடுத்தார். நானும் அன்னைக்கு பகலை எந்திரிச்சு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது என்னுடைய தெருவை தாண்டி அடுத்த தெருவுக்கு போகும் பொழுது அங்கே இதே போல ஒரு கோழி கூண்டு. அந்த கோழி கூண்டுக்குள்ளே நான் உற்று பார்த்தேன், அதே போல ஒரு முட்டை. ஆண்டவருக்கே ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
உடனே அந்த முட்டையை வீட்டுக்கு எடுத்து கொண்டு வந்து அதை அவிச்சு பொரிச்சு நான் சாப்பிட்டேன். அதற்கு அப்புறமாக எனக்கு இந்த நெஞ்சு வலியே இல்லாமல் போய்விட்டது. ஆண்டவர் எனக்கு காட்டி கொடுத்த அந்த முட்டைகளை நான் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தபடினாலே தற்பொழுது நெஞ்சு வலியெல்லாம் சுகமாயிருச்சு. அல்லேலூயா அப்படின்னு அந்த அம்மா உட்காந்துச்சான். அந்த அம்மா உட்கார்ந்ததுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி இருந்து இன்னொரு தாயார் எழுந்து, அல்லேலூயா அல்லேலூயா, கடந்த இரண்டு வருடங்களாக எனது கோழி முட்டைகள் காணாமல் போய் கொண்டிருந்தது. நானும் ஆண்டவரிடத்துல எவ்வளவோ ஜெபித்து பார்த்தேன். ஆண்டவரே அப்பா, இந்த முட்டை சரியான நேரத்தில் காணாம போயிருதே, யார் தான் இதை எடுக்கிறா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு சர்ச்சில் வச்சு ஆண்டவர் இந்த கோழி முட்டையை திருடுனது யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாரு, அவருக்கே மகிமை அப்படின்னு அந்த அம்மா சாட்சி சொல்லிச்சான். கவனிங்க, இப்படித்தான் இருக்கு சில நேரங்களில். ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு விசுவாசிகளுக்கு கொடுத்த ஒரு நேரம் அது. தேவன் செய்த நன்மைகளை, அவர் நமக்கு செய்த அற்புதங்களை கம்பீரமாய், சத்தமாய், உற்சாகமாய் இந்த சாட்சி நேரத்தை நாம் என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டியம்மா இருந்தாங்க. அதே கிராமத்தில் ஆவிக்குரிய சபையும் இருந்தது. அந்த பாட்டியம்மா அந்த ஆவிக்குரிய சபைக்கு போகிறது, உற்சாகமாக ஆண்டவரை ஆராதிக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி அல்லேலூயா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திடீரென்று ரொம்ப சரியில்லைன்னு சொல்லி இந்த பாட்டியம்மா மக வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ மக வீட்டுக்கு போன உடனே பாட்டியம்மாவால் ஆராதிக்காமல் இருக்க முடியல. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க எங்கே சர்ச் இருக்குன்னு. அந்த கிராமத்தில் ஒரே ஒரு சபை தான் இருந்துச்சு. அதுவும் பல வருடங்களுக்கு முன்னாடி சில திருச்சபைகளிலே வந்து அல்லேலூயா சொல்லக்கூடாது, அப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு திருச்சபை தான் அங்கே இருந்தது. அந்த பாட்டியம்மாவும் அந்த சபைக்கு போனாங்க. போதகர் பேசும்போது உற்சாகமாக அல்லேலூயான்னு கத்திடுவாங்க. முடிஞ்சோன்னே பாஸ்டர் கூப்பிட்டாராம், என்ன பாட்டியம்மா இப்படிலாம் இங்கே சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. இல்லையா, என்னால் உற்சாகத்தை அடக்க முடியாதியா, சரி இருந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அனுப்பி விட்டுட்டார். திடீரென்று அந்த சபையிலே ஒரு நூற்றாண்டு விழா நடக்கிறது. அந்த நூற்றாண்டு விழாவுக்கு விசேஷித்தமாக சபையின் முக்கிய தலைவர் வாராரு. அப்போ இந்த போதகருக்கு எது ஞாபகம் வந்துச்சோ இல்லையோ, அந்த பாட்டியம்மா ஞாபகம் வந்துட்டாங்க. நேர பாட்டியம்மா வீட்டுக்கு போனாங்க. பாட்டியம்மா, அன்னைக்கு கூட்டத்துக்கு நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் வந்து அல்லேலூயா சொல்லிட்டீங்கன்னா என்னைய டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால நீங்கள் கூட்டத்துக்கு வராமல் இருந்தீங்கன்னா பாட்டியம்மா, ஒவ்வொரு வாரமும் நான் உங்களை பார்க்குறேன், செருப்பு போடாமல் தான் நீங்கள் சர்ச்சுக்கு வாரீங்க, ஆக நான் உங்களுக்கு ஒரு செருப்பு வாங்கி தருவேன்.
என்ன பாட்டியம்மா தயவுசெய்து வந்துடாதீங்க அப்படின்ட்டு அந்த போதகர் சொல்லிட்டு கூட்டத்துக்கு போயிட்டார். கூட்டம் தொடங்கி கொண்டிருக்கிறது. எல்லாரும் மக்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த போதகர் ரொம்ப பிஸியாக இருக்கிறார், அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேடையில் போய் இப்படி அமர்ந்துறார். அமர்ந்து ஒவ்வொரு ஜனங்களையாக பார்க்குறார். திடீர்னு அவர் பார்த்த உடனே அதிர்ந்து போயிட்டார். ஏன்னா முன்னாடி வரிசையில் பாட்டியம்மா உட்காந்துருக்கு. போச்சுடா அன்னைக்கு நமக்கு டிரான்ஸ்ஃபர் கன்ஃபார்ம் தான் அப்படின்ட்டு பாட்டியம்மாவே பார்வையிலே பேசுகிறார். அமைதியாக இருந்துரு பாட்டியம்மா அப்படின்ட்டு. இப்போ அந்த சபையின் முக்கிய தலைவர் எழுந்து வந்து பேச ஆரம்பிக்கிறார். இத்தனை ஆண்டுகளாய் கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தார். உடனே பாட்டியம்மாக்கு இப்படி உற்சாகமான வார்த்தையை கேட்டால் சும்மா இருக்க முடியாது. அல்லேன்னு ஆரம்பிச்சிச்சான். போதகர் ஒரு முறை முறைச்சாராம், அப்படியே நிறுத்திக்கிருச்சான். அடுத்து ரெண்டாவது முறையாக அவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்க்காத நன்மைகளையும் ஆசீர்வாதங்களும் கடவுள் இந்த ஆண்டிலே உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னாராம். அப்போயும் இந்த பாட்டியம்மா உற்சாகத்தில் அல்லேன்னு ஆரம்பிச்சிச்சான். போதகர் ஒரு முறை முறைச்சார், கம்முன்னு உட்காந்துருச்சு. மூணாவது முறை போதகர் சொன்னார். ஏற்கனவே பாட்டியம்மாவுக்கு கொஞ்சம் சரீரத்தில் பலவீனம் இருந்திருக்கு. இப்போ போதகர் சொல்றாரு, இந்த ஆராதனையில பங்கு பெற்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண சுகத்தை கடவுள் இந்த நாளிலே கொடுப்பார் அப்படின்னு சொன்ன உடனே பாட்டியம்மாக்கு உற்சாகம். அந்த பாட்டியம்மா சொல்லிருச்சான், செருப்பு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், அல்லேலூயா. போதகர் பார்த்தார், இனி இது உள்ள உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சர்ச்சில் இருக்க நாலு வாலிபர்களை கூப்பிட்டு இந்த பாட்டியம்மாவை தூக்கி சர்ச்சுக்கு வெளியே கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்ட்டார். அவங்களும் பாட்டியம்மாவை தூக்கிட்டு போகிறாங்க. சர்ச்சுக்குள்ளே இருந்து வெளியில் போகிற வரைக்கும் அல்லேலுயா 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 அப்படின்னு கத்திக்கிட்டே தான் அந்த பாட்டியம்மா போச்சான். வெளியில் போன உடனே அந்த பாட்டியம்மாட்ட வாலிபர்கள் கேட்டாங்க, பாட்டி இல்லை போதகர் பேசினாரு, நீங்கள் அல்லேலுயா சொன்னீங்க, இப்போ உங்களை தூக்கிட்டு வந்தோம் பாருங்க, நீங்கள் உள்ளே இருக்கக்கூடாதுன்னு தான் வெளியில் தூக்கிட்டு வந்தோம், இப்போ எதுக்கு பாட்டியம்மா நீங்கள் அல்லேலுயா அல்லேலுயான்னு கத்துனீங்க அப்படின்னு கேட்டால் அந்த பாட்டியம்மா சொல்லிச்சான், டேய் இயேசு கிறிஸ்தவ ஒரே ஒரு கழுதை தான் சுமந்துச்சாண்டா, ஆனால் என்ன இன்னைக்கு நாலு கழுதையை சுமக்கிறதுக்கு கடவுள் உதவி செஞ்சாரு பாரு, அதுக்கு அல்லேலுயா சொன்னேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த நாலு பேர் தூக்கிட்டு வந்ததை கழுதையா நினைச்சிருச்சு பாட்டியம்மா. ஸோ இந்த மாதிரி உற்சாகமான ஆட்கள் சிலர் இருக்க தான் செய்கிறாங்க இந்த கிறிஸ்தவத்தில். ஆண்டவர் இன்றைக்கும் நம்மளை என்ன செய்கிறாரு? உற்சாகமாக இருக்கணுங்கிறார். பாட்டியம்மா சொல்லிச்சு பார்த்தீங்களா, செருப்பு வேண்டாம், ஒன்று வேண்டாம், அல்லேலுயா. அது மாதிரி தான் இந்த உலக ஆசை வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், அல்லேலுயா அப்படின்னு கடவுளுக்காக வைராக்கியமாய் நம்ம வாழணும்.